Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அபிஜித்முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து பணம் கொடுக்காது. முதல்ல அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணத்தை கொடுக்காது, புரிஞ்சுதா? வெற்றியை கொடுக்கும். வெற்றி அப்படிங்கிறது எந்தெந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க. பரீட்சைக்கு போகிற பையன் வெற்றி அடையணும். ஒரு வேலை இன்டர்வியூக்கு போகிற பையன் வெற்றி அடையணும். இதே போல் இப்போது ஒரு போருக்கு போகிற அப்படின்னா, போர்னா இந்த காலத்தில் போரெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு வேலையில் போய் நம்ம இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்கிற ஆட்கள் நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுத்தா கூட அந்த இடத்துல நம்ம வெற்றி அடையணும் இல்லையா? அந்த மாதிரி. அதே போல் ஒரு நிலம் வாங்குகிறோம், இன்னொருத்தர் போட்டிக்கு வந்துடுறாங்க, நம்ம தான் அந்த நிலத்தை வாங்கியே ஆகணும்னு சொன்னால் அந்த இடத்துல நமக்கு ஒரு வெற்றி வரணும். அந்த மாதிரி வெற்றிகள் அப்படின்ற தோல்வி அடையாமல் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அதிர்ஷ்ட காரகமாக அந்த நேரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புரியுதுங்களா? வேற எதையும் கொடுக்காது. முதல்ல பணம் கொடுக்காது, அது வெற்றியை தான் கொடுக்கும். பணம் வெற்றி அடைஞ்சால் பணம் வந்துரும் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அதுக்கு பணம் வர்றதுக்கு வந்து நீங்கள் வெற்றி அடைகிற மாதிரி வேலைகள் செய்யணும். உங்களோட உழைப்பு, உங்களோட புத்திசாலித்தனம், அந்த விஷயங்களையெல்லாம் அங்கே போடும்போது தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமோ தவிர, அதாவது வெற்றி அப்படின்றது ஒரு ஊன்றுகோல் மாதிரி, அதை இப்படி ஊனி நம்ம எந்திரிச்சுக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அந்த அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட நேரம் அப்படிங்கிறது தான் அபிஜித் முகூர்த்தமோ தவிர, அந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டா உங்களுக்கு வெற்றி. விளக்கேற்றி வச்சு நீங்கள் இங்கே உட்காந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தால் வெற்றி கிடைக்காது. இப்போ நீங்கள் பரீட்சையில் பாஸ் ஆகணும் அப்படின்னா நல்லா படிக்கணும். புரிஞ்சுதுங்களா? நல்லா படிச்சுட்டு அந்த நேர் அப்போ போய் என்னன்னு கும்பிடணும்னா, தெய்வமே, அதாவது அபிஜித். இப்போ அபிஜித் முகூர்த்த அந்த இந்த கதைக்கு வர்றேன். முதல்ல அந்த கிருஷ்ணர் வந்து ஒளிச்சு வச்சார் இல்லைங்களா? ஒளிச்சு வச்சதுக்கு அப்புறம் தான் பலராமருக்கு வந்து அதெல்லாம் விஷயம் தெரியுது. இப்படி பண்ணிட்டியே நீ, ஏன் ஒளிச்சு வைக்கிறாருன்னா, நூறு பேர் இருக்காங்க அங்கே. நூறு பேர் இருக்கப்போ யாரோ ஒருத்தராவது உத்திராடம் கடைசி அந்த அரை நாளிகையில் பிறந்திருப்பாங்க, திருவோணம் அரை நாளிகையில் யாரோ ஒருத்தர் பிறந்திருப்பாங்க இல்லையா? நூறு பேர்ல ஒருத்தருக்காவது அந்த திருவோணமும் இதுவும் அந்த நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரத்துல ஏதோ ஒரு நட்சத்திரத்துடைய அந்த முதல் நேரமும் திருவோணத்தோட முதல் நேரமும் உத்திராடத்தோட கடைசி நேரங்களும் இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகிடும், அதிர்ஷ்டம் ஆகிடும். அதனால அந்த கௌரவர்கள் ஜெயிச்சிட்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடாதுன்னு தான் கிருஷ்ணர் அதை ஒளிச்சு வைக்கிறார். அப்போ பலராமர் கேட்குறார், என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு. அப்போ நான் நியாயமாக நடந்துட்டேன், யாரும் ஜெயிக்க வேண்டாம், அவங்க அவங்க திறமையால் அவங்க போரில் ஜெயிச்சுக்கிட்டும், இந்த அதிர்ஷ்டத்தால் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறக்காக தான் நான் ஒளிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறம் பலராமர் அப்போ இப்போ மக்களுக்கு இனி வர்ற மக்களுக்கு இது வே வேணும் இல்லை குடுன்னு கேட்குறப்போ, தேவையில்லை இனி மக்களுக்கு, அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க சுய உழைப்புலேயே அவங்க ஜெயிச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போது சரி பரவாயில்ல, இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரத்துக்கான ஒரு விமோச்சனமாவது ஏதாவது ஒன்று குடுன்னு கேட்டப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிருஷ்ண பரமாத்மா, அதாவது பகல் உச்சி வேலை இருக்கு இல்லைங்களா, பகல் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி பன்னிரெண்டுக்கு முன்னாடி ஒரு பன்னிரெண்டு நிமிடங்களும், அதாவது அரை நாளிகை, நாம் சொல்கிறது தான் பன்னெண்டு நிமிடம், அவர் சொன்னது அரை நாளிகை தான். அரை நாளிகையும் உச்சி வேலை முடிஞ்சு அரை நாளிகையும் நான் அபிஜித் நேரம், நேரம் இது முகூர்த்தம் இல்லை, அந்த நட்சத்திரங்களோட அரை நாளிகைகள் தான் முகூர்த்தம். இது வந்து நேரம், அந்த க பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி அரை நாளிகை, பன்னிரெண்டு மணிக்கு தாண்டி அரை நாளிகை, உச்சி பன்னிரெண்டுல உச்சிக்கு முன்னாடி அரை நாளிகை, உச்சி வேலைக்கு பின்னாடி அரை நாளிகையும் அபிஜித் நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அந்த நேரத்தில் என்ன ஒரு முயற்சிகளை அவங்க தொடங்கும் போது அவங்களுக்கு அது வெற்றிகளாக மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் கொடுக்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நம்ம இப்போது கா பன்னெண்டு மணி, அதாவது பன்னெண்டு மணிக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு நிமிஷம் எடுத்துக்கோங்க, பன்னெண்டு மணிக்கு பின்னாடி ஒரு அன் பன்னெண்டு நிமிஷம் எடுத்துக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வெற்றி, நீங்கள் எதுலெல்லாம் உங்களுக்கு வெற்றி அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை நீங்கள் அந்த நேரத்தை யூஸ் பண்ணி செய்யலாம். ஆனால் செய்ய முடியுமான்னு ஒன்று பாருங்கள். அப்ளிகேஷன் நீங்கள் வீட்டில் சைன் பண்ணி கொண்டு போய் வேணால் அந்த அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் கொடுத்துட்டு வந்துடலாம், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் கொடுத்துருவீங்க, ஆனால் அவங்க அதை அந்த நேரத்தில் அது வந்து அந்த பார்க்க வேண்டிய ஆள் கைக்கு போகுமா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பன்னெண்டு மணிக்கு ஃபைல் பண்ண சொல்லி நீங்கள் வக்கீல்கிட்ட சொல்லலாம். ஆனால் அது ஜட்ஜு எடுக்கிறப்போ, அது ஜட்ஜு சைன் பண்ணுற நேரம் தான் அது, அவர் கைக்கு போகும்போது அந்த நேரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நம்ம ஒரு நம்பிக்கையில் அந்த நேரத்தில் வக்கீலை நம்ம பண்ண சொல்லலாம், அப்படிதான். அதே போல் ஒரு இடம் வாங்குறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த பன்னெண்டு அந்த உச்சி நேர பன்னெண்டு நிமிஷம் முன்னாடி பின்னாடிக்குள்ளே உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அங்கே வருமா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு பூமி பூஜையை போடுறீங்கன்னா இந்த டைம் போட முடியாது, அதுக்கு வாஸ்து நேரம் அப்படின்னு இன்னொன்று வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செஞ்சிடலாம். ஆனால் அது போய் சேரும்போது அப்படி இருக்காதுன்னு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் ஒரு மனசு சந்தோஷத்துக்காக நீங்கள் தாராளமாக அந்த நேரங்களில் அவங்க கையில் கொடுக்கலாம். அது வேணால் பண்ணி பாருங்க. அதே போல் வீட்டில் இப்போ பரீட்சைக்கு போகிற குழந்தைக்கு அந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் இந்த உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் சேரக்கூடிய காலகட்டம் வரும். அதில் அந்த கரெக்டாக பன்னெண்டு நிமிஷமும் இந்த இந்த பக்கம் பன்னெண்டு நிமிஷமும் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எடுத்துட்டு அந்த நேரத்தில் குழந்தைகிட்ட ச கடவுளை கும்பிடும்போது மனசார கும்பிடு, உட்காந்து கும்பிடு. அதாவது என்ன கும்பிடணும், நான் நல்லா படிச்சுட்டேன் கடவுளே, இந்த விஷயங்கள் எதுவுமே எனக்கு மறக்கக்கூடாது, நான் படித்து வச்சிருக்கிற விஷயங்கள் எல்லாமே நான் போய் எக்ஸாம் எழுதுகிற நேரத்தில் எனக்கு அப்படியே ஞாபகத்தில் இருக்கணும், என்னை எதுவும் மறக்கடிச்சிடாத அப்படின்னு கும்பிடணும். நான் வந்து எனக்கு இந்த கேள்வி தான் வரணும், எனக்கு இவ்வளோ இதுதான் தெரியும், இதை மட்டும் நீ கொடு அப்படியெல்லாம் கேட்க முடியாது. அதே போல் படிக்காமல் விட்டுட்டு நான் வெற்றி அடையணும் அப்படின்னு மட்டும் கேட்டாலும் அது நடக்காது. நல்லா படித்து வச்சுட்டு இது எதுவுமே எனக்கு மறக்காமல் இருக்கிறதுக்கு என் இருக்கணும், நான் இது இந்த கேள்விகளே வந்துச்சுன்னா நான் கட எழுதிடுவேன், நான் பாஸ் ஆகிடுவேன், இதுக்கு எனக்கு அருள் அருள் கொடு அப்படின்னு சொல்லி தான் கடவுள்கிட்ட கேட்கணும். அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அது அது ஒரு அதிர்ஷ்டமான நேரம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகணும். ஓகேங்களா? இப்போ நைட்டு உத்திர நட்சத்திரமும் திருவோணமும் சேர்ற அந்த நேரம் நைட்டு வரலாம், ரெண்டு மணிக்கு வரலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒன்று. இப்போ நீங்கள் காலையில் கா ஒம்பது மணிக்கு வரலாம், எட்டே எட்டரை மணிக்கு வரலாம். நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டுருப்பீங்க, கா ஆஃபீஸ் போயிட்டுருப்பீங்க, பஸ்ஸில் போயிட்டுருக்கலாம், வண்டி ஓட்டிகிட்ருக்கலாம். அந்த டைமை நம்ம எடுக்கவே முடியாது. இல்லை முடிஞ்சவங்க லீவை அந்த பர்மிஷன் போட்டுட்டு அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறவங்க பண்ணலாம். எந்த நேரத்தில் வேணாலும் அது வரும். ஓகேங்களா? இப்போ உத்திரமும் திருவோணமும் சேரக்கூடிய அந்த நேரம் எந்த நேரத்தில் வேணாலும் வரும். விடிய காலை மூணு மணிக்கு வரலாம். அந்த மாதிரி எப்போ வேணால் வரும். அப்போ உங்களால் அது முழிச்சிருந்து பண்ண முடியும் அப்படின்னா பண்ண முடியறவங்க பண்ணிக்கலாம். சரி, இதெல்லாம் நான் பண்ணால் ரொம்ப சூப்பராக வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் கேரண்டி எல்லாம் கிடையாது. இது சொல்லப்பட்ட ஒரு கதை. அந்த கதை இப்படி இருக்குது, அது ஒரு அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக இதில் கும்பிட்டா உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படியெல்லாம் கிடையாது. புரிஞ்சுதா? இந்த வீடு கட்டுறதுக்கெல்லாம் தயவு செஞ்சு இந்த நேரம்லாம் வெற்றி தான் கொடுக்கும். வீடு கட்டுறதுங்கிறது சொத்து சேர்க்கை, அதுக்கெல்லாம் இந்த நேரம் உங்களுக்கு இதாக கொடுக்காது. ஏதோ இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் எனக்கு கும்பிட்டா வருமா அப்படின்னு கேட்டால் வெளிநாடு போகிறதுங்கிறது வேற, வெற்றி அடையிறதுங்கிறது வே வேற. அவங்க ஆசைகள் நிறைவேறுமா அப்படிங்கிறது இல்லை. இது வெற்றி வாகை சூடுவீர்களா அப்படின்னு கேட்டால் கேஸ் போடுறீங்க, அந்த கேஸ் வெற்றி அடையணும். ஒரு பரீட்சை எழுதுறீங்க, அது வெற்றி அடையணும். இதுதான். நீங்கள் வெளிநாடு விஷயம் இங்கே வெற்றிகள்லாம் வராது. அதுவெல்லாம் பல விஷயம் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே போய் நல்ல சேலரியில் நல்ல வேலை கிடைச்சி அங்கே இருக்கிறது, இல்லை படிக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். அதனால் அது வேணால் கும்பிட்டுக்கலாம், கும்பிட்டுக்கோங்க, அவ்வளவுதான். கும்பிடுறதுனால உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? எந்த கேரண்டியும் கிடையாது. ஆனால் ஒரு நல்ல நேரம் தான் அது. புரிஞ்சுதா? டெய்லி ஒரு நல்ல நேரம் வர்ற மாதிரி அன் அதுவும் ஒரு நல்ல நேரம், அதிர்ஷ்டமான நேரம், என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் கும்பிட்டா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ஓகேங்களா? யா யாரும் கேரண்டி கொடுக்க முடியாது. சொல்கிறவங்க அந்த நேரம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் அது கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. அந்த நேரம் இருக்கா? இருக்குது. பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு நேரம் இருக்குல்ல, அதே போல் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு ஒரு நேரம் இருக்குது, அவ்வளவுதான். இப்போ பலராமர் கேட்டதுனால அந்த நேரத்தை கிருஷ்ணர் கொடுத்துட்டாரு. இப்போ வந்து உங்களுக்கு அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அது என்ன செய்யணும்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அது ரொம்ப அதிர்ஷ்டகரமான நேரம்தான். நீங்கள் வந்து கூடுதல், அதாவது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு வந்து கூடுதலாக ஒரு எஃபெக்ட் கொடுக்கும், இல்லைன்னெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அபிஜித் முகூர்த்தத்தில் அபிஜித் நேரத்தில் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கடை ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஹோட்டல் வைக்கிறீங்க, அதை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ரிப்பன் கட் பண்ணி ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல டைம் தான் அபிஜித் நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணி எல்லாம் கடை நடத்த ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போது அந்த நேரத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணதுனால கடை நல்லா போகும், நிறைய பேர்த்துக்கு நிறைய பேர் வருவாங்க எல்லாமே. ஆனால் அந்த அந்த நேரத்தில் ஓப்பன் பண்ணி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து கடை நல்லா போகுது. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் மட்டும் போதுமான்னு நல்லா யோசிச்சுக்கோங்க. அங்கே வந்து ஃபுட்டு எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும். அங் அவங்க என்ன சொல்லணும்னா வர்றவங்க அவங்க கிட்ட இட்லிக்கு ஒரு கொத்தமல்லி சட்னி கொடுப்பாங்க பாரு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு சொன்னாதான் அந் திரும்பவும் திரும்பவும் கூட்டம் உங்கள் கடைக்கு வருமோ தவிர, அபிஜித் நேரத்தில் கடை ஓப்பன் பண்ணிட்டீங்கிறக்காக உங்களுக்கு கூட்டம் வராது. அது ஒரு ஆட் ஆன் அதிர்ஷ்டம் வரும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த டேஸ்ட்டை மெயின்டைன் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கூட்டம் வரும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? ஹோட்டல் இல்லை, நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் உங்களுடைய உழைப்பு, உங்களோட திறமை, உங்களோட யுனிக்னஸ்ஸு, அடுத்தவங்களாம் செய்யாத வித்தியாசமாக நீங்கள் செய்கிற விஷயங்கள் தான் உங்களுக்கு வேலை செய்யுமோ தவிர, அபிஜித் முகூர்த்தத்தில் கடை ஓப்பன் பண்ணதுனால மட்டும் உங்கள் கடை ஓடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஆட் ஆன் தான். புரிஞ்சுதுங்களா? அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அபிஜித் நேரத்திலேயே கடை திறந்தாலும் சரி, இப்போ வந்து அபிஜித் நேரம் ஒரு மூணு மணிக்கு தான் உத்திராடத்தோட கடைசி நாளிகையும் திருவோணத்துடைய முதல் நாளிகையும் வருதுன்னு வச்சுக்கோங்க. மத்தியானம் மூணு மணிக்கு தான். அந்த நேரத்துலேயே வேணாலும் நீங்கள் கடை ஓப்பன் பண்ணுங்க. பெரிய சுதர்சன ஹோமம், கணபதி ஹோமம் எல்லாம் வச்சு நீங்கள் கடை ஓப்பன் பண்ணாலும் அந்த கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அந்த முகூர்த்த நேரம் கொடுத்துரும், ஹோமங்கள் கொடுத்துரும், எல்லாம் கொடுத்துரும். ஆனால் அதுக்கப்புறம் அதை நீங்கள் நடத்தி கொண்டு போகணும் அப்படின்னா உங்ககிட்ட ஸ்டஃப் இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? உங்ககிட்ட அந்த தகுதி இருக்கணும், அந்த கடை நடத்துகிற அளவுக்கு உங்ககிட்ட தகுதி இருக்கணும், உங்ககிட்ட அந்த உழைப்பு இருக்கணும், உங்ககிட்ட புத்திசாலித்தனம் இருக்கணும். அப்பதான் நடக்குமோ தவிர அந்த நேரம் மட்டும் உங்களுக்கு அதை கொடுக்காது. புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு. அந்த உத்திராட நட்சத்திரத்துடைய அந்த கடைசி நாளிகை இருக்கு பாத்தீங்களா? அந்த நேரத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை வெற்றியாளரா இருக்குமா? அதே போல திருவோண நட்சத்திரத்துடைய முதல் அந்த ப அரை நாளிகையில அந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா அது வெற்றியாளரா இருக்குமா? இல்ல அந்த ரெண்டு நட்சத்திரத்தோடைய சந்தியில பிறக்குது, நட்சத்திரம் தொடங்குற பதிமூணு டிகிரி இருபது மினிட்டுங்கிறது ஒரு நட்சத்திரத்துடைய கால நேரம். அதே போ இன்னொரு நட்சத்திரத்துக்கும் பதிமூணு டிகிரி இருபது மினிட். அந்த பதிமூணு டிகிரி இருபது மினிட்டோட அந்த கடைசியில ஒரு குழந்தை உத்திராடமா திருவோணமா அப்படின்னு தெரியாம ஒரு குழந்தை பிறந்தா கூட அது அதிர்ஷ்டகரமான குழந்தையா இருக்குமா, வெற்றியாளரா இருக்குமானா இருக்கும். ஏன்னா அந்த அதிர்ஷ்டத்துல அது பிறந்துருச்சு. ஆனாலும் அது நல்லா படிக்கணும், நல்ல திறனோட வேலை செய்யணும், புத்திசாலித்தனம் இருக்கணும். அதெல்லாம் இருந்தா மட்டும்தான் அதுக்கு அந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யுமோ தவிர, இதெல்லாம் இல்லாம நான் தூங்கிட்டே இருப்பேன் ஆனா எனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னா நடக்காது. புரிஞ்சதா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாத்துக்கும் சொல்றேன். எல்லா பதிவுகள்லையும் என்னோடது என்னவா இருக்கும்னா, நீங்க கடவுளை கும்பிட்டுக்கோங்க, அதுதான் அதிர்ஷ்டம். இப்ப இதே அந்த நாளிகை இருக்கு பாத்தீங்களா, ஒரு நட்சத்திரங்கிறது அவ்வளோ பெருசு, பதிமூணு டிகிரி இருபது மினிட்டு. ஆனா அந்த நாளிகைங்கிறது அந்த கடைசி அந்த இருபது மினிட்டுக்குள்ள கூட தான் வருது. ஓகேங்களா? அப்ப அந்த முன்னாடி பதிமூணு டிகிரி இருக்குல்ல, அது உங்க வாழ்க்கை. இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது அந்த இத்துணூண்டு பார்ட்டு தான். நீங்க பரிகாரம் பண்ணாலும் சரி, நீங்க கடவுளை கும்பிட்டாலும் சரி, அதெல்லாமே இந்த இத்துணூண்டு தான். மிச்சம் இருக்கிற முழுமையும் உங்களோட புத்திசாலித்தனமும் உங்களோட உழைப்பும் தான். அதனால கடவுளை இருபத்தி நாலு மணி நேரம் கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், கடவுளை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு காரியங்கள் நடக்காது. நீங்க அந்த ஒரு நிமிஷம் கும்பிடுறீங்கல்ல, அதுவே உங்களுக்கு கடவுள் உங்க கூடயே நிற்பார். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, எதுவும் எதிர்பார்க்காதீங்க. கடவுள்கிட்ட முதல்ல பணம் வேணும்னு கடவுள்கிட்ட கேட்காதீங்க. எனக்கு புத்திசாலித்தனத்தை கொடு, என்ன என்னோட உடம்பு உழைக்கிற அளவுக்கு என் என் உடம்புக்கு சக்தியை கொடு, புரிஞ்சதுங்களா? அது கேளுங்க. உனக்கும் சேர்த்து நான் கோயில் கட்டுறேன், எனக்கு மட்டும் நான் வீடு கட்டிக்கல, உனக்கும் நான் கோயில் கட்டுவேன். ஆனா எனக்கு அந்த அதுக்கான திறனையும் அதுக்கான உடல் சக்தியையும் கொடுன்னு சொல்லி கடவுள்கிட்ட கேளுங்க. ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரே நிமிஷம் கையெடுத்து கும்பிட்டு இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் செய்யற எந்த வேலையும் தப்பாகக்கூடாது. எனக்கு அந்த வேலைகளை அந்த அளவுக்கு எனக்கு என்னோட புத்திசாலித்தனத்தையும் அந்த மாதிரி வேலை இருபத்தி நாலு மணி நேரம் நான் உழைக்க தயார், அதுக்கான உடல் த சக்தி எனக்கு கொடுன்னு மட்டும் கடவுளை கேட்டுட்டு அவருக்கும் சேர்ந்து அடுத்த நாள் ம அவருக்கு மாலை வாங்கி போடணும், தேங்காய் பழம் எடுத்துட்டு போகணும், அதுக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு உடம்புல சக்தியை கொடுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டீங்கன்னா கொடுப்பார். ஆனா எனக்கு பணம் கொடு, எனக்கு வீடு கொடு, காரு கொடு, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். புரிஞ்சதுங்களா? இதுதான் எல்லாமே. அதுதான் முகூர்த்த நேரமா இருந்தாலும் சரி, அபிஜித் நேரமா இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரமா இருந்தாலும் சரி, என்ன நேரமாக இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டா மட்டும்தான் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால அதை புரிஞ்சுட்டு நீங்க அபிஜித் முகூர்த்த நேரத்துல நீங்க கடவுளை கும்பிடாம காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்க கும்பிட்டாலும் அபிஜித் முகூர்த்தத்துல உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். பிரம்ம முகூர்த்தத்துல என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். புரிஞ்சுதுங்களா? நீங்க ஒன்பது மணிக்கு கும்பிட்டாலும் அவர் உங்களுக்கு என்ன செய்யணுன்றது இன்னைக்கு முடிவாகல, அன்னு பிறக்கிற அன்னைக்கே முடிவாயிடுச்சு. அதை அவர் செய்வார். நீங்க வந்து வளர்த்திக்க வேண்டியது என்னன்னா, இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க புத்திசாலித்தனத்தை வளர்த்திட்டு எந்த இடத்துக்குள்ள நம்ம போனா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க பாத்துக்கணும்.
எதன் மூலமாக நம்ம சம்பாதிக்க முடியும்? நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க, நிறைய பேர் ஈஸியாக சம்பாதிப்பாங்க. அப்போ அவங்க எப்படி ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க, என்ன பண்ணி அதை சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த ஈஸியாக சம்பாதிக்கிற முறையை நீங்களும் பழகிக்கங்க. அதுதான் அந்த அபிஜித் நேரமோ தவிர அபிஜித் நேரம்ன்றது இல்லை. நீங்கள் என்னைக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சு தெரிஞ்சுக்கிறீங்களோ அதுதான் உங்களோட அபிஜித் நேரம். புரிஞ்சுதா? வெற்றிகளுக்கான நேரம் அபிஜித் நேரம்னா ஒன்றும் இல்லை, அபிஜித்துங்கிறது ஒன்றும் இல்லை, அபிஜித்துன்றது வெற்றிக்கான நேரம். ஜித்துனா வெற்றி. புரிஞ்சதுங்களா? எப்படி நமக்கு ரமேஷ் சுரேஷ்னு பேர் வச்சாங்களோ சுரேஷ் ஜித்துன்னு வைக்கிற மாதிரி அபிஜித்துன்னு வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். ஜித்துனா வெற்றிகள். நீங்க என்னைக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டீங்களோ அது உங்க வெற்றிக்கான நேரம். எப்பவுமே இருக்கும் அபிஜித் நேரம். அந்த நேரம் தான் வேணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. அதனால நீங்க தெளிவா இருந்தா எப்பவுமே உங்களுக்கு அபிஜித் நேரம் தான். நீங்க அப்படிதான் இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சப்ஸ்கிரைபர்ஸ், என் வியூவர்ஸ் எல்லாருமே அபிஜித் நேரத்துல தான் எப்போவுமே இருக்கீங்க. ஓகேங்களா? அப்படி இருப்போம் நம்ம. ம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.